உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் நிலவும் கடும் பனிப்பொழிவால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டெல்லியில் இந்தியா கேட், லூதி கார்டன் உட்பட பல இடங்களில் அடர் பனிமூட்டம் காணப்பட்டது. எதிரே வருபவர்கள் தெரியாத அளவிற்கு பனிப்பொழிவு இருந்ததால் நடைபயிற்சி சென்றவர்கள் சிரமத்தை சந்தித்தனர். காற்றின் தரம் மோசமான பிரிவில் நீடிக்கும் நிலையில் வெப்பநிலையும் குறைந்துள்ளதால் மக்கள் அவதியுறுகின்றனர். இதேபோல உத்தரப்பிரதேச மாநிலம் முராதாபாத்தில் வெப்பநிலை எட்டு டிகிரி செல்சியஸாக பதிவாகியுள்ளது. குளிரில் நடுங்கும் பொதுமக்கள் சாலையோரங்களில் நெருப்பு மூட்டி குளிர் காய்கின்றனர். ஹரியானா மாநிலம் கர்னல் மாவட்டத்திலும் அடர் பனிமூட்டம் நிலவியது. நான்கு அடி தூரத்தில் வருபவர்கள் கூட தெரியாத அளவிற்கு சாலைகள் பனி சூழ்ந்து காணப்பட்டது. கடும் பனிப்பொழிவால் வடமாநில மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.